திருப்பாவையோட பதிமூணாவது பாசுரத்தை நம்ம கேட்க போகிறோம். அதுக்கான விளக்கத்தையும் அம்மா சொல்ல போகிறாங்க. அதுக்கு நம்ம கேட்கலாம். பதிமூணாவது பாசுரம் பாடுங்கம்மா.
புள்ளின் வாய்க்கீண்டானை பொல்லா அரக்கனை, புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடி போய் பிள்ளைகளெல்லாரும் பாவை களம் புக்கார், பிள்ளைகளெல்லாரும் பாவை களம் புக்கார். வெள்ளி எழுந்து வியாழன் ஊரங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய் குள்ள குளிர குடைந்து குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோரெம்பாவாய் புள்ளின் வாய் கீண்டானை. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
அதுக்கான விளக்கத்தையும் சொல்லிடுங்க, எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம்.
கம்சன் வந்து ஒவ்வொரு அரக்கனையா வெவ்வேறு வடிவத்தில் அனுப்புகிறான் கிருஷ்ணனை கொலை பண்ணுறதுக்கு. ஒன்று சகடாசுரன்னு ஒருத்தன், கா அந்த இதில் பூதனைன்னு ஒரு அரக்கி, அதில் வரும்போது ஒரு பறவை அரக்கன் வரான். அதான் புள்ளின், புள்ளின்னா பறவை, வாயை ரெண்டா அப்படி பிளந்து அந்த பறவையை அந்த அசுரனை கொலை பண்ணுறாரு, வதம் பண்ணுறாரு நம்ம கிருஷ்ணர். புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானே, அவன் ஒரு துரும்பு மாதிரி கிள்ளி போட்டார். அந்த கிருஷ்ணனை நம்ம பாட போகிறோம், நீ கிளம்பி வா. காலையில் வந்து வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கிற்று. அந்த சுக்கிரன் உதயமாகும் விடியற் காலை ஒரு நாலு மணி நாலரை மணிக்கு. கிழக்கில் வந்து சுக்கிரன் வெள்ளி உதயமாகும் போது மேற்கில் வந்து வியாழன் மறையும். நம்ம நாலு மணிக்கு எந்திருந்தா ரெண்டையுமே பார்க்கலாம். வியாழனோட அஸ்தமனமும் பார்க்கலாம், சுக்கிரனுடைய உதயமும் பார்க்கலாம். வெள்ளி எழுந்து வியாழன் வரும், இது நட்சத்திரங்களை சொல்கிறாங்க. வியாழன் உறங்கிற்று.
புள்ளும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய். நீ குள்ள குளிர குடைந்து நீராடாம, நல்ல குளிர குடைந்து நீராடாட்டாலும் பரவாயில்ல, உள்ள சுத்தத்தோட கள்ளம் தவிர்ந்து, நீ குளிரா இருக்கு நீ குளிக்காட்டியும் பரவாயில்ல, உன் உள்ளத்தை சுத்தம் பண்ணி கள்ளம் தவிர்ந்து எங்களோட கலந்து வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. உடல் தூய்மைக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காட்டியும் உள்ள தூய்மையோடையாவது வா.
அருமையான இருக்கிற பாசுரத்திலே இந்த பாசுரம் வந்து எப்படி ஒரு இனிமையான பாசுரம்னா, அந்த மார்கழி மாசம் வந்து எல்லாருக்கும் குளிர் பனி பனி தொடங்கக்கூடிய மாசம். அந்த பனினால சில பேர் வெந்நீர் சுடு தண்ணி வச்சு குளிப்பாங்க, சில பேர் பச்சை தண்ணியிலே குளிச்சு பழக்கப்பட்டிருப்பாங்க. ஆனா இந்த பாசுரத்துல ஆண்டாள் சொல்லக்கூடியதை நான் இப்பதான் நான் அதை வியப்பாக கேட்கிறேன். குளிக்காட்டினாலும் பரவாயில்லை, உள்ளத்தோட என்ன கண்ணனை தொலை கண்ணனை தொலை போலாம் வா, அதான் உள்ள தூய்மையோடு வான்னு அவங்க கூப்பிடுறாங்க.
கள்ளம் தவிர்ந்து உள்ள தூய்மையோட நீ
அப்ப எந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து இறைவனுடைய தொழ வேணும் என்றால் உடல் தூய்மையை விட உள்ள தூய்மை முக்கியம் என்பதை ஆண்டாள் வந்து எடுத்து உணர்த்தி இருக்கிறாங்க.
பக்தி.
அருமையான பாடலும் அருமையான விளக்கமும், ரொம்ப அருமை.